ஸோ வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூரில் தாங்க இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடு, அதுவும் Rental income வர மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வீடு, ஒரு 4 சென்ட்டில் அதுவும் 3 போர்ஷன் இருக்க மாதிரி சூப்பரான வீடு உங்களுக்கு கொண்டு வந்திருக்குங்க. ஸோ இந்த வீட்டில் இன்னும் 2 போர்ஷன் கூட நீங்கள் கட்டினாலும் அதுக்கேற்ற மாதிரி பில்லர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூருங்க. ஸோ இது திருச்சி ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர்லையும் சின்னியம்பாளையத்துலேருந்து வெறும் 3 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்போ ரெடி ஆகிட்டு இருக்க ஐடி பார்க்குக்கும், ஸோ அதே மாதிரி டெர்மினல் 2, அதாவது நமக்கு ஏர்போர்ட்டோட டெர்மினல் 2லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் சூப்பரான Rental income வரக்கூடிய, அதுவும் நீங்கள் ரொம்ப பிரம்மாண்டமான ஏரியாவில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீட்டை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 போர்ஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஒரு 2 BHK ஒரு போர்ஷனும் அண்ட் 1 BHK 2 போர்ஷனும் இருக்குது. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஒரு 1 ஏக்கரில் ஃபார்ம் பண்ண ஏரியாவில் இருக்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த மாதிரி ஒரு Rental income உண்டான ப்ராப்பர்ட்டியை பற்றி பார்ப்போம். செட் பேக் ஏரியா சுற்றி கொடுத்துருக்காங்க. தண்ணி தொட்டி, போர்வெல், EB connection எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. டிடிசி அப்ரூவ் இருக்குது, பிளான் அப்ரூவ் இருக்குது. உங்கள் கவர்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா அப்ரூவ்டுமே வாங்கி வச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த வீட்டில் 16க்கு 16 ஹால் இருக்குங்க. அது 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சின்ன பெட்ரூம், 10க்கு 10 கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூமும் இன்னொரு பெட்ரூமும் காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் ஃபிட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிராண்டட் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பில்டிங் எல்லாமே தரமாக பண்ணியிருக்காங்க. 2 கோட் பட்டி பார்த்துருக்காங்க. பாத்ரூம் எல்லாமே டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பாரிவர்ஸ் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் போர்ட்டிகோ டைல்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப ஹெவி டியூட்டி டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் ஸ்டெப்ஸ் மேலே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிரானைட்லேயே போட்டு கொடுத்துருக்காங்க. SS finishing கொடுத்துருக்காங்க. ஸோ கிராண்ட் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். ஸோ இந்த வீட்டுக்கு கிராண்ட் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 1 BHK வீடு இருக்குங்க. ஸோ உள்ளே வந்து ஒரு 16க்கு 10 ஹாலும் ஒரு சின்ன பெட்ரூமும் ஒரு சின்ன கிச்சனும் இருக்குது. இது ஒரு 1 BHK plan பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் இதை நீங்கள் ரெண்ட்டுக்கு விட்டிங்கன்னா ஒரு 9,000 to 10,000 கிடைக்கும். இன்னொரு போர்ஷனு 10,000 கிடைக்கும். கீழே இருக்க போர்ஷனுக்கு மொத்தமாக 20,000 கிடைக்கும். ஸோ இந்த வீட்டை வாங்கினா உங்களுக்கு 40,000 இன்கம் கேரண்டடாக இருக்குங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இண்டிவிஜுவல் வீடாக தான் இருந்ததுங்க. ஸோ இப்போ நம்ம கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஒரு Rental இன்கமோட நீங்களும் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடை வாங்கலாம். இல்லை நான் வெளியூரில் இருக்கேன், ஒரு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு வாங்கி நான் ரெண்ட்டுக்கு வேணும்னு நினச்சா இந்த வீடு தாராளமாக நீங்கள் வாங்கலாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 வீடுக்கு உண்டான போர்ஷன் இருக்குது. இல்லை அது மேலே வந்து நீங்கள் 3 BHK பண்ணாலும் அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பில்லர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏரியாவுமே நல்லா டீசெண்டான ஏரியாங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்சிருக்கனால ரெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணணும்னா ஒன்றும் பண்ண வேணாங்க. நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடை வாங்கி தர வேண்டியது எங்களோட கடமை. ஸோ இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பேப்பர் வைஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. ஸோ நன்றி மக்களே, பாய் பாய்.